Siragadikka Aasai சீரியலில் இந்த ரோகிணிக்கு இப்போ muthu காரை விற்றுட்டு ஆட்டோ தான் ஓட்டுறான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே சும்மா இருக்காம இதை உடனடியாக வீட்டில் போய் சொல்லி முத்துவுக்கு பிரச்சனையை உருவாக்கணும் அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா உடனே ஓடி போயிட்டு விஜயா கிட்ட உண்மையை சொல்லிடுறாங்க. ஸோ சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த காரு வாங்கினதே உங்கள் வீட்டை அடமானம் வச்சு தான் வாங்கி கொடுத்தாங்க, அப்போ அந்த பணம் உங்களை தானே வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டும் கொடுக்குறாங்க, ஐடியாவும் கொடுத்து விட்றாங்க ரோகிணி. ரோகிணிக்கு ஏன் தான் இவ்வளோ கெட்ட புத்தியோ தெரியல, தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தவறுலாம் எப்போ தெரிய வருதோ அப்போ என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தான் புரியலை. அதே டைமில் வந்து நம்ம முத்துவுக்கு வந்து ரோகிணியை பற்றின சில உண்மைகளும் தெரிய வரும் இல்லையா? ஏன்னா ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லரை வந்து விஜயா அப்படிங்கிற பேரில் தானே வச்சுருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். ஆனால் பியூட்டி பார்லரை எப்பயே விற்றுட்டு அதில் வேலை தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற பொய்யை உண்மையை வந்து மறைச்சி பொய்யா இருந்துக்கிட்டு இருக்காங்களே ரோகிணி. இப்போ ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா விஜயா கிட்ட இப்படி இந்த இதெல்லாம் சொல்லி முத்துக்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது முத்துவும் நம்ம ரோகிணியை அந்த விஷயத்தை சொல்லி மடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நீ மட்டும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, பியூட்டி பார்லரை எப்பயே விற்றுப்புட்டு அதில் வேலை தானே பார்க்குற அப்படின்னு muthu பதிலுக்கு பதில் சொன்னாங்க அப்படின்னா ரோகிணியோட நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா இதுவரைக்கும் நியாயம் தர்மம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ரோகிணிக்கு இப்போ செம்புட்டி அடி விழுந்த மாதிரி ஒரு அடி விழுவ தான் போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது.